ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ஒரு விஷயத்தை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ. என்னென்னா, இந்த நிறைய சேனலில், யூடியூப் சேனலில் வந்து நிறைய பேர் வந்து நிறைய ப்ராடக்ட் வந்து ப்ரொமோஷன் பண்ணுறாங்க. நிறைய பேர், ஒரு சிலர் நல்ல பிரபலமான யூடியூபர்ஸ்லேருந்து சின்ன ஒரு சிலர் பேமெண்ட் வாங்குகிற யூடியூபர் வரைக்கும் ப்ரொமோஷன் ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. அது அவங்கவுங்க விருப்பம். இருந்தாலும் ப்ரொமோஷன் பண்ணுற அவங்களுக்கு வந்து அவங்க அந்த ஒரு ப்ராடக்ட் நமக்கு பிடிச்சிருக்கு, நம்ம வாங்கலான்னு அவங்களுக்கு வர ப்ராடக்ட் வந்து நல்லாயிருக்கு. அதே அவங்க சொல்லி அவங்க அறிமுகப்படுத்தி நம்ம வாங்கினோன்னா அந்த ப்ராடக்ட் வந்து ஒன்று உடஞ்சோ இல்லை நல்லா இல்லாமலோ ஒர்க் ஆகாமலோ அந்த மாதிரி நமக்கு வந்து வருது. நம்ம ரிட்டன் போடணும்னு நினச்சாலும் அதை வந்து ரிட்டன் போட முடியறதில்ல. ஆனால் ப்ரொமோஷன் பண்ணுறீங்க, நல்ல விஷயந்தான். அதை வந்து யூஸ்ஃபுல்லாக மக்களுக்கு வந்து கெடுதல் இல்லாமல், உங்கள் சுயநலம் அப்படின்ட்டு ஒன்றும் இல்லாமல் இதை வாங்கி அவங்க யூஸ் பண்ணால் அவங்களும் நல்லா இருப்பாங்க, அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நீங்கள் பண்ணுற ப்ரொமோஷனை பார்த்துட்டு தான் அவங்க வந்து அது வாங்குறாங்க அப்படின்றது நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து நல்ல ப்ராடக்ட் வந்து ப்ரொமோஷன் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் நிறைய அதை பார்க்குறேன். உங்களுக்கு வர்றது ப்ராடக்ட் வந்து நல்லா இருக்குது. அதே நாங்கள் திருப்பி நாங்கள் வாங்குகிறோம் அப்படிங்கும்போது எங்களுக்கு அந்த ப்ராடக்ட் வந்து நல்லா இருக்க மாட்டேங்குது. அது என்ன காரணம்னு தெரியல. மீஷோ ப்ராடக்ட் ப்ரொமோட் பண்ணுறீங்க, அப்புறம் ஆன்லைன் ப்ராடக்டெல்லாம் எல்லாமே சாரீலேருந்து எல்லாம் ப்ரொமோட் பண்ணுறீங்க. எல்லாம் ப்ரொமோட் பண்ணுறதெல்லாம் நான் உங்களுக்கு அதை தான் சொல்கிறேன், அதுதான் திருப்பி திருப்பி எனக்கு தோன்றுறது. உங்களுக்கு வர்றது மட்டும் ஏன் நல்லா இருக்குது, நாங்கள் வாங்கணும்னு நினைக்கும்போது அந்த ப்ராடக்ட்டை ஏன் எங்களுக்கு ஒர்த்தாக இல்லை அப்படின்றது தான் எனக்கான ஒரு ஆதங்கம்.